அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த புத்தாண்டு உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கும் எப்பொழுதுமே புரட்சியுடன் புதுமையுடன் புகுத்தி பார்க்கும் நீங்கள் உழைப்பால் உயரக்கூடிய உத்தமர்கள், மூளையே மூலதனமாக கொண்டு முன்னேறுபவர்கள். உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டில் சந்திரன் இருக்கும் பொழுது இந்த ஆங்கில புத்தாண்டு பிறப்பதால் மறைமுக எதிர்ப்புகளை தாண்டி நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அலைப்பாய்ந்த மனது இனி அமைதியாகும். உங்களுடைய மனதில் இருந்த பயம் நீங்கும். கம்பீரமாக பேசுவீங்க. பணப்புழக்கம் பல வகையில் உங்களுக்கு அதிகரிக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் சாதகமான பங்காளி பிரச்சனைகள் ஓயக்கூடியதாகும். அதிலிருந்து நகைகளை நீங்கள் மீட்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்படையாக பேசுவதாக நினைத்து யாரையுமே எடுத்தறிந்து பேசாதீங்க. இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ராசிக்கு 10ஆம் வீட்டில் நிற்பதால் எந்த ஒரு வேலையுமே இழுபறியாக முடியும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களை பற்றி விமர்சனங்களும் வதந்திகளும் பரவும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் லாபஸ்தானத்துக்குள் வருவதால் வராமல் இருந்த பணம் தடையின்றி வரும். பொன் பொருள் சேரும். நவீன எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்களை வாங்குவீங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். வீட்டை விட்டு வெளியே செல்வதால் குடும்பத்துடன் சுற்றுலா சென்று வரக்கூடியதாகவும் கையிருப்பு கரையக்கூடும். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் மறைவதால் வாகனம் பழுது ஏற்படலாம். மறைமுக எதிர்ப்புகள் இருக்கு. வீட்டில் செவ்வாய் மறைவதால் சிறு சிறு விபத்துக்கள், பொருள் இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த வருடம் முழுவதுமே கண்டகசனி தொடர்வதால் முன் கோபத்தை குறையுங்கள். திடீர் முடிவுகள் வேண்டாம். டிசம்பர் 4ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் கேது நிற்பதால் காரிய தடைகள், விரய செலவுகள் வரக்கூடும். யாருக்கும் சாட்சியாக கையெழுத்து போட வேண்டாம். 6ஆம் இடத்துல ராகு நிற்பதால் உங்களுடைய வழக்குகளில் வெற்றி உண்டு. தடைப்பட்ட வேலைகள் முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நீங்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. டிசம்பர் 5ஆம் தேதி முதல் கேது 11வது வீட்டில் லாப வீட்டுக்கு வருவதால் சொந்தமான வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம். பழைய கடன்கள் தீரக்கூடியதாகவும் ராகு 5ஆம் வீட்டுக்கு வருவதால் சாதுரியமான பேச்சால் தடைப்பட்ட வேலைகளை முடித்து காட்டுவீங்க. உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். இல்லத்தரசிகளுக்கு குடும்ப விஷயங்களை எல்லோரிடமும் சொல்ல வேண்டாம். கன்னி பெண்களுக்கு தடைப்பட்ட கல்லூரி படிப்பை தொடரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மாணவ மணிகளுக்கு தேர்வுல நல்ல ஒரு மதிப்பெண்கள் கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் ஜூன் மாதத்தில் இருந்து தள்ளி போன பெரிய நிறுவனங்களில் ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகலாம். பழைய சரக்குகளை விற்று தீர்க்கும் நவீன யுக்திகளை நீங்கள் கையாளுவீங்க. வருட இறுதியில் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். ஹோட்டல், இரும்பு போன்ற வகையில் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் பங்குதாரர்களுடன் இணக்கமாக நீங்கள் செயல்பட வேணும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மே மாதத்திற்கு வரை உங்களுக்கு வேலை சுமை இருக்குது. உங்களின் தகுதிக்கேற்ப சம்பளம் உயரக்கூடியதாகும். மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வாங்க. சக ஊழியர்களிடம் நீங்கள் கவனமாக பழக வேண்டும். கணினி துறையில் இழந்த சலுகைகள் மீண்டும் கிடைக்கக்கூடியதாகும். வெளி மாநிலத்தில் இருந்து புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மூத்த கலைஞர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலகட்டம் இந்த 2026ஆம் ஆண்டு ஒரு பக்கம் சலசலப்பையும் சங்கடங்களையும் தந்தாலும் மறுபக்கம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பாபநாசம் செல்லும் சாலையில் 16 கிலோமீட்டர் தூரத்தில் சேரன் மகாதேவியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மிளகு பிள்ளையார அருகம்புல் மாலை அணிவித்து வணங்கி வாருங்கள். அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் யோகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்திற்கு உங்களுக்கு சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சற்று குறைவாகவோ இருக்கலாம். இருப்பினுமே உங்களுடைய ராசியின் அதிபதி புதன் உங்களின் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். வர்க்க நிலை எதிர்மறையாக கருதப்படுவதால் வீட்டில் சனியின் 7வது பார்வை நல்லதாக கருதப்படுது. குரு பயிற்சி உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிறரிடம் வேலை செய்தாலுமே பெரும்பாலும் சொந்த தொழில் செய்யவே விரும்பக்கூடியவர்கள். பணம் குறைவாக கிடைத்தாலுமே மனதுக்கு பிடித்த வேலையை செய்ய விரும்பக்கூடியவர்கள். எப்படி பார்த்தாலுமே நீங்கள் தொடர்ந்து தொழிலாளியாக இருக்க மாட்டீங்க. உங்களின் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக என்பதால் உற்சாகமாக நீங்கள் பேசுவீங்க. உங்களுடைய ஆறுதலாக சில வார்த்தைகள் மற்றவர்களின் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தும். 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு சந்திரன் அதிபதியாக வருவதால் உங்களின் அறிவு திறமைகளை பயன்படுத்தி அதிக லாபம் நீங்கள் சம்பாதிப்பீங்க. உடல் உழைப்பு என்பது குறைவாக இருக்கும். கன்னிராசி என்றாலே பொதுவாக சாதாரணமாக இருப்பாங்க. கோபம் வந்தால் கூட உடனே மறந்து விடுவாங்க. ஆனால் நீங்கள் சில நடப்புகளை இழக்க நேரிடும். உங்களுக்கு யாரேனும் அவமானப்படுத்தினால் நீங்கள் ஆவேசத்துடன் எதிர்க்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை இடர்கள் வந்தாலுமே நீங்கள் செல்ல வேண்டிய ஒரே தலம் அப்படின்னு பார்த்தா திருவெண்காடு. உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் தனி சன்னதியில் அருளாட்சி செய்து கொண்டிருக்காரு. உங்களின் முன்கோபம் குறைய இந்த தலத்தில் உள்ள அகோர மூர்த்திகளை நீங்கள் தரிசிக்க வேண்டும். புதனுக்கு வித்யாபாலனையும் ஞான பலத்தையும் அருளக்கூடிய தாயான பிரம்ம வித்யாம்பிகை என திருப்பெயரில் விளங்கக்கூடிய அம்பாலை நீங்கள் வணங்கி வாருங்கள். அகிலத்தையே அசைக்கக்கூடிய ஈசனாக இந்த தலத்தின் தலைவனாக இருப்பதால் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்.
இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 முடிவதற்குள்ள நல்ல பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வருமானத்துக்கு உங்களுக்கு குறைவு இருக்காது. உறவினர்கள் முயற்சியால் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் கூடி வரலாம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேணும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். புதிய முயற்சிகளை வார பிற்பகுதிகளை நீங்கள் தொடங்க வேணும். வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கக்கூடியதாகவும் அதற்கேற்ற ஒரு ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக நீங்கள் காணப்படுவீங்க. சக ஊழியர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் சரக்குகளை கொள்முதல் செய்யவும் எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைச்சிருக்கு. பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு நன்றாகவே இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் இருப்பதால் சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு உங்களுக்கு நீங்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அனுகூலமான ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னி ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்குது. சில இடங்களில் உங்களுக்கு நன்மைகள் இருக்கும், சில இடங்களில் போராட்டம் இருக்கும். உத்தியோக ரீதியாக சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் காத்திருந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சிறப்பாக இருக்குது. கடுமையான முயற்சிகளுக்காக நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த லாபம் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான நிலைக்கு கொண்டு வரக்கூடியதாகவும் குழப்பங்கள் நீங்கக்கூடியதாகவும் இருக்கும். பிள்ளைகளால் சில சிக்கல்களை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வருவீங்க. உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை படிப்படியாக விலகும். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடியதாகும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து போவதால் மகிழ்ச்சி நிலவக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் குழந்தைகளின் படிப்பு செலவுக்காக வருமானத்தை நீங்கள் பெருக்க வேணும். கலைத்துறையில் மேன்மையான பலன்களை நீங்கள் அடையலாம். திட்டம் போட்டு நீங்கள் அமைத்து உங்களுடைய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வான ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சனி 6ல் இருப்பதால் உங்களுக்கு இடையூறு செய்யும் எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீங்க. உறவினர்களுடைய விஷயத்தில் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேணும். அறிமுகம் இல்லாத பெண்ணிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். இந்த காலகட்டம் பொறுத்தவரை தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் தேவைக்காக நீங்கள் அக்கறை செலுத்த வேணும். பண விஷயத்திலையும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டிருப்பதால் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவதும், புதன்கிழமை நாட்களில் நீங்கள் புதன் பகவானை வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.